madurai மாவட்டம் சோழவந்தானில் அதிமுகவினர் பணப்பட்டுவாடா, வீடியோ ஆதாரத்துடன் திமுகவினர் தேர்தல் அலுவலரிடம் புகார் மனு. அதிமுக MLA மாணிக்கம் மீது சோழவந்தான் போலீசார் வழக்கு பதிவு. மதுரை மாவட்டம் சோழவந்தானில் அதிமுக வேட்பாளருக்கு வரவேற்பு கொடுக்க திரண்டிருந்த பெண்களின் ஆரத்தி தட்டுக்கு அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்ததாக வீடியோ ஆதாரத்துடன் தேர்தல் அதிகாரியிடம் திமுகவினர் புகார் அளித்துள்ளனர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதியில் அதிமுக சார்பில் இரண்டாவது முறையாக MLA மாணிக்கம் போட்டியிடுகிறார். அவர் சோழவந்தான் பேரூர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்பொழுது அதிமுகவினர் அவரை வரவேற்க பெண்களை ஆர்த்தி தட்டுடன் ஏற்பாடு செய்திருந்தார். இந்நிலையில் சோழவந்தான் பேரூராட்சி 3வது வார்டு பகுதியில் ஆர்த்தி தட்டுடன் வரிசையில் நின்ற பெண்களுக்கு அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்தனர். அதிமுகவினர் பணப்பட்டுவாடா செய்திடும் காட்சிகள் தற்பொழுது இணையதளத்தில் வைரலாகியுள்ளது. இந்நிலையில் அதிமுகவினரின் பணப்பட்டுவாடா காட்சிகள் குறித்து வீடியோ ஆதாரங்களுடன் சோழவந்தான் தொகுதி திமுக தலைமை தேர்தல் முகவரும் வழக்கறிஞர் அணி மாவட்ட துணை செயலாளருமான கோகுல்நாத் சோழவந்தான் தொகுதி தேர்தல் நடத்தும் அலுவலர் ஜஸ்டின் ஜெயபாலிடம் தேர்தல் விதிமுறையை மீறி பணப்பட்டுவாடாவில் ஈடுபட்ட அதிமுக வேட்பாளர் மாணிக்கம் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், அவரை தகுதி நீக்கம் செய்திட வேண்டும் என புகார் அளித்தனர். இச்சம்பவம் சோழவந்தான் தொகுதியில் பரபரப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து சோழவந்தான் தொகுதி தேர்தல் பறக்கும் படை அதிகாரி அப்துல் ரஹ்மான் சோழவந்தான் காவல் நிலையத்தில் பணப்பட்டுவாடா குறித்து வீடியோ ஆதாரத்துடன் புகார் அளித்தார். சோழவந்தான் போலீசார் அதிமுக வேட்பாளர் MLA மாணிக்கம் மீது IPC 171 பணம் கொடுத்தல் குற்றத்திற்காக மாணிக்கம் MLA மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர்.
வாட்ஸ்அப்லாம் பார்த்தாச்சு.
டைமிங் டைமிங்
இல்ல.
இல்லை இல்லை சார், டைமிங் டைமிங் எடுக்கிறேன் சார்.
எதுக்கு
நான் டேட்டு போட்டேன்.
கொடுங்க கொடுங்க, அந்த சிசிடிவி.
இல்லை நான் கம்ப்ளைண்ட் சரவணா, அது எத்தனை மணிக்கு? அது எத்தனை மணிக்கு?
வீடியோ.
அது எத்தனை மணிக்கு? சரி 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 சரி.